சார், இப்போ துபாயில் வந்து ஒரு புது அதிர்ச்சி சட்டம் போட்டிருக்கதா தெரிய வருது. அதாவது ஏற்கனவே வேலைக்கு உள்ளவங்களுக்கும் வேலை இழக்கிற மாதிரியும், அதே மாதிரி புதுசாக இந்தியர்கள் வந்து வேலைக்கு தேடி போகிறாங்க அப்படின்னா விசிட் விசாவில் தான் மேக்ஸிமம் போவாங்க. அவங்களுக்கும் இனிமேல் அந்த வேலை கிடச்சிச்சின்னா மிகப்பெரிய ஒரு தண்டனையோ இல்லை வந்து துபாயே இனிமேல் வர முடியாத அளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி சட்டம் போட்டிருக்கதா தெரிய வருது. புது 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 சட்டமாக போட்டு இந்த மூவாயிரம் திர்ஹம்ஸ்க்கு வச்சுருக்கோன்னாங்க, அப்புறம் புது புது சட்டமாக கொண்டு வராங்க. இந்தியர்களை வேணுமே டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை துபாய் அரசு என்ன தான் பண்ண போகிறாங்க, என்ன அந்த அதிர்ச்சி சட்டம் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்களேன்.
எஸ், நான் உங்களோட sam riyas. இந்தியர்கள் துபாய்க்கு வரக்கூடாது, வந்தால் ஒரு லட்ச ரூபா ஃபைனு, இல்லை தண்டனை கொடுக்க போகிறோம் இப்படின்னு பல செய்திகள் வருது. அந்த இந்தியர்களுக்கு ஏன் இப்படி இப்படிலாம் சட்டங்கள் துபாய் அரசு போடுறாங்க அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. பட் இது இந்தியர்களுக்கானது அல்ல, இது என்டையர் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கான ஒரு சட்டம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துபாயில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு சட்ட விதிகள் இருக்குது. அந்த சட்ட விதிகள் படி தான் துபாயில் நீங்கள் வேலை பார்க்கணும். ஸோ துபாயில் வேலை பார்க்கணுன்னா நம்ம இந்தியாவில் வேலை பார்க்குற மாதிரி இந்தியாவில் ஒரு கடையில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு அந்த கடை முதலாளிகிட்ட கேட்க போகிறீங்க, சார் நான் வேலைக்கு சேர்த்தா? ஆ சேர்ந்துக்கப்பா, என்ன வேலை பார்க்க போகிறேன்? நான் வந்து துடைக்கிற பிடிக்கிற வேலை பார்க்க போகிறேன் சார், இல்லை ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்க போகிறேன் சார், இல்லை ஒரு அட்மினாக இருக்க போகிறேன், இல்லை சேல்ஸ்மேனாக இருக்க போகிறேன். ஓகே, அந்த ஜாபுக்கு நீங்கள் ஃபிட் ஆகிட்டீங்கன்னா மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், நீ நாளைலேருந்து காலையிலேருந்து வந்துருப்பா அப்படிங்க போகிறாரு. ஒருவேளை அந்த முதலாளிக்கு உங்களை பிடிக்கலன்னா, அப்பா நீ பிடிக்கலப்பா, நீ போயிட்டு வாப்பா, வேறு கடையை பார்த்துக்கப்பான்னு உங்களை வேலைக்கு விட்டு போயிட்டே இருப்பார். அப்படியே பிடிச்சா கையில் காசை கொடுக்க போகிறாரு, சம்பளம் கொடுக்க போகிறாரு, வாங்க போகிறீங்க. அந்த முதலாளிக்கும் உங்களுக்கும் ஒரு மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குமா இருக்காதோ. ஒருவேளை அந்த முதலாளி உங்களை வேலை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்கலன்னு கூட சொல்லிட்டா கூட நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் யூஏஇஆர் இந்தியாவிலையும் கவர்மெண்ட் ரூலில் லேபரில் ரெஜிஸ்டர் பண்ணுற திட்டங்கள்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் பெரும்பாலான நிறுவனங்கள் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதை ஃபாலோ பண்ணுற நிறைய நல்ல நிறுவனங்களும் இருக்குது. அரசாங்கம் தெளிவான சட்டங்கள் இந்தியாவிலேயே வச்சுருக்கு. அதை கடைக்காரவங்க ஃபாலோ பண்ணுறது கிடையாது, பெரும்பாலான கடைக்காரவங்க, எல்லாரும் சொல்ல முடியாது. ஆனால் யூஏஇயை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நீ சாதாரண பொட்டி கடை வச்சுக்கோங்க, பெரிய மால் வச்சுக்கோங்க, இல்லை என்ன மாதிரி ஆஃபீஸ் வேணால் வச்சுக்கோங்க, அரசாங்கத்துக்கிட்ட தெரியப்படுத்தணும், என்கிட்ட இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, இவ்வளோ பேர் வேலை ப செய்கிறாங்க, இவங்க இவங்க இந்தந்த பொசிஷனில் இருக்காங்க, இவங்க இவங்க இந்தந்த சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறத அரசாங்கத்துக்கிட்ட தெரியப்படுத்தணும். இது தெரியப்படுத்தாமல் பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதுக்கு வந்து இந்த புது சித்தாள் வேலை கூலி வேலைக்குன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவில் வந்து ஆட்கள் எடுத்துகிட்டு வருவாங்க. இவங்களானா விசிட் விசாவிலையோ இல்லை டூரிஸ்ட் விசாவிலையோ துபாய் கொண்டு வந்துட்டு ஒரு மூணு மாதம் அவங்களுக்கு அதை பற்றின நாலேஜே இருக்காது, வீசா நாலேஜஸ் இருக்காது.
ஸோ அவங்க துபாய்க்கு வந்துடுவாங்க. உனக்கு வந்து முப்பதாயிரரூவா சம்பளம், ஐம்பதாயிரரூவா சம்பளம், ஒரு லட்ச ரூபா சம்பளம்னு, ஆ இவ்வளோ சம்பளமா, நம்ம ஊரில் இவ்வளோ கிடைக்காதுன்னு அவங்க வந்துடுவாங்க. அவங்க வந்த பிற்பாடு மூணு மாதம் ரெண்டு மாதம் வேலை வாங்கி அவங்களுக்கு வந்து சம்பளமும் கொடுக்காம ஓவர் டியூவில், அதாவது அந்த விசா வந்து எக்ஸ்பயர் ஆகியும் ஓவர் டியூ டேட்டில் வந்து அவங்கள துபாயில் இருக்க வச்சு அவங்கள வந்து ஒரு நிலை குலைய நிலைக்கு ஆக்கிடுறாங்க. ஸோ இதை தடுக்கும் விதத்தில் தான் துபாய் அரசு ஒரு சட்டம் போட்டிருக்கு. இனிமே எந்த எம்ப்ளாயர் எந்த கம்பெனி வேலை கொடுத்தாலும் நீங்கள் ப்ராப்பர் எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் மட்டும்தான் வேலை கொடுக்கணும். அது ரெண்டு வருஷமாக இருக்கலாம், மூணு வருஷமாக இருக்கலாம். ஃப்ரீ ஜோன் மாதிரி கம்பெனிஸ்னால் மூணு வருஷம் கொடுப்பாங்க. செமி கவர்மெண்ட்ஸ் கவர்மெண்ட்ஸ்னால் மூணு வருஷம் கொடுப்பாங்க. ப்ரைவேட் கம்பெனி ஏதாவது எல்லாமே வந்து ரெண்டு வருஷம் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு வருஷம் எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் மட்டும்தான் வேலை கொடுக்கணும். ஸோ அந்த எம்ப்ளாய்மெண்ட்டு யார் எம்ப்ளாயர் இருக்காங்கிறத மினிஸ்டர் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ்க்கு நீங்கள் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத சட்டம் போட்டிருக்காங்க. இதை மீறினீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் திராம் வரையும் ஃபைன் வருங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக துபாய் அரசு அறிவிச்சிருக்கு.
சார், இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ பெரும்பாலான இந்தியர்கள் வந்து இங்கேருந்து ஆக்சுவலாக வேலைக்கு போகிறாங்க. மேக்ஸிமம் விசிட் விசாவில் தான் போகிறாங்க. எம்ப்ளாய்மெண்ட் விசான்னு ஒரு விசா இருக்குது. பட் ஆனால் அது யாரும் பெருசாக எடுக்கிறதில்ல. இன்னும் சொல்ல போனால் கன்சல்ட்டிங்கில் போய் போட்டு அவங்க ஃபேக் என்ன சொல்கிற ஆஃபர் லெட்டர்லாம் தராங்க. நிறையா ஆஃபர் லெட்டர் பார்த்துருக்கோம். அது வந்து தெரியும், பார்த்தாவே ஃபேக் அப்படின்னு அப்படியே உண்மை மாதிரியே பேசுவாங்க, ஏமாற்றிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதை விட்டுருங்க. இப்போ விசிட் விசாவில் நம்ம போகிறோம், ஒரு மூணு மாதம் விசாவில் போகிறோம். தொண்ணூறு நாள் மூணு மாதம் விசா அப்படின்னா மூணு மாதத்தில் ஒரு இருபது நாள் எனக்கு வந்து நான் வேலை தேடுறேன். இங்கே ஓ முப்பதாவது நாள் வேலை கிடச்சிச்சு. அடுத்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து வேலைக்கு சேர போகிறேன். அங்கே இன்டர்வியூவில் ஆனால் சொல்கிறாரு, உங்களை நான் செக் பண்ணணும். இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆகிட்டேன், ஒரு இருபது ஐம்பது பேர் முன்னாடி தான் செலக்ட் ஆகிருப்பேன். ஆனால் அவர் சொல்கிறார், எம்ப்ளாயர் என்னை வேலைக்கு எடுத்தவர் சொல்கிறாரு, உன்னை நான் செக் பண்ணணும், ஒரு பதினஞ்சு நாள் என்கிட்ட வேலை பாரு, நீ விசிட் விசாலாம் தான் இருக்க, பதினஞ்சு நாள் வந்து ட்ரையல் பீரியடாக வேறு வேலை பாரு, அதில் ஓகே அப்படின்னா நான் உனக்கு விசா போட்டு தரேன், நீ அப்படியே என்னோடய கம்பெனியில் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த ட்ரையல் பீரியடில் அவங்களுக்கு வேலை பார்த்து கொடுக்கலாமா? ஏன்னா நல்ல சான்ஸாக இருக்கும், பெரிய கம்பெனியாக இருக்கும், வேறு வழியும் இருக்காது, வேலை தேடி இருப்பாங்க, விசா முடிகிற டைமாக இருக்கும், இல்லை செலவுக்கு காசு இருக்காது. அது இல்லாமல் துபாய் வந்து மூவாயிரம் திரம்ஸ் கையில் வச்சுக்கணும்னு வேறு புது சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக தெளிவாக சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி. உங்கள் கேள்வியை நான் சுருக்கமாக ஃபஸ்ட்டு வியூவருக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறேன். ஒரு மூணு மாதம் விசிட் விசாவில் ஒருத்தர் வந்து யூஏஇ போயிருக்காரு, வேலை தேடி போயிருக்காரு. ரெண்டு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மூணாவது மாதம் பிகினிங்கில் அவருக்கு ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குது, ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்குது. பட் அந்த எம்ப்ளாயர், அந்த கம்பெனிக்காரவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அடுத்த பதினஞ்சு நாளைக்கு உங்களோட ஸ்கில்லை எங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு நான் வேலை தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்காங்க. ஒரு ஹைப்போதட்டிக்கலான ஒரு கொஸ்டின். அந்த எம்ப்ளாயி சைடில் பார்த்தா நம்ம தான் நமக்கு தான் டைம் இருக்கே பார்த்து கொடுப்போம் அப்படிங்கிறது தான் டிசிஷன் எடுப்பாங்க. இன்னொன்று, அந்த மூணாவது மாதத்தில் அந்த எம்ப்ளாயோட மனநிலை, அந்த வேலை தேடி போனவரோட மனநிலை குலைஞ்சு போயிருக்கும்.
அதாவது அவர் கடன் வாங்கிட்டு வந்தது, அவங்க ஊரில் இருக்க சொந்தக்காரங்க கடனே வாங்காமல் வந்திருந்தா கூட ஊரில் இருக்க சொந்தக்காரங்கன்னா என்ன பேசுவாங்க, யார் யார் என்ன பேசுவாங்க, ஸோ இந்த நேரத்தில் நம்ம இந்த வேலையை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு குழப்பமான ஒரு மனநிலை, ஒரு ஹைப்போத்தட்டிக்கல் லாக் அப்படிம்பாங்க. அந்த இதில் வந்து அவர் மாட்டிக்குவார். ஸோ இது இது இந்த கேள்வி தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க, இது என்ன ஆகும் அப்படின்னு. என்னோட சஜஷன் என்னென்னா, என்னோட சஜஷன் இல்லை, இதுதான் முடிவு. ஒருவேளை நீங்கள் அப்போ வந்து இல்லை சார் நான் பார்த்து தரேன், பதினஞ்சு நாள் பார்த்து தரேன் வேலை அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா, அந்த நேரத்தில் மினிஸ்டர் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ்லேருந்து ஏதாவது ஆஃபீஸர்ஸ் வந்து அந்த கம்பெனியில் செக் பண்ணாங்கன்னா உங்களோட வாழ்க்கை க்ளோஸ். ரெண்டாவது, அந்த கம்பெனிக்கு ஒரு லட்ச ரூபா கட்டுறது. ஒருவேளை அந்த கம்பெனி பெரிய கம்பெனியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கம்பெனி ஈஸியாக ஒரு லட்சம் தராமல் கட்டிட்டு போயிட்டே இருக்கும். பட் நம்ம லைஃப் கதம் கதம் முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து என்ன டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா, அந்த இதில் வந்து ஒத்துக்கக்கூடாது, நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாது. அதை நீங்கள் என்ன சொல்லணும், சார் என்னோட நாலேஜை நீங்கள் ஒரு ஒரு டூ ஃபைவ் மினிட்ஸில் இன்டர்வியூ பண்ணதை இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் பண்ணுங்கள், இன்னும் ஒன் ஹவர் பண்ணுங்கள், டூ ஹவர் பண்ணுங்கள், என்ன கொஸ்டின்ஸ் வேணால் கேளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சேல்ஸ் பர்சனாக இருந்தால் எப்படி மார்க்கெட் பண்ணணும், எப்படி ஒரு பொருளை விற்று கொடுக்கணும். இப்போ ஒரு ஒரு பொருள் இருக்குது, ஒரு மொபைல் இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த மொபைலை நீ எப்படி விற்ப? ஒன்றை ரெண்டு மாடல் மொபைல் இருக்குது, சாம்சங்கில் ஒரு மொபைல் இருக்குது, ஆப்பிளில் ஒரு மொபைல் இருக்குது. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் இந்த இது, இந்த இதோட ஸ்பெசிஃபிகேஷன் இந்த இது, இதை எப்படி நீ விற்ப, மார்க்கெட்டில் இதை எப்படி சேல் பண்ண அப்படின்னா உங்களோட ஸ்கில்லை நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் இது ப்ரெசென்ட் பண்ணி காட்டலாம். அது ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கீங்க, ஸோ அக்கௌண்ட் ஸ்கில்ஸ் என்னென்ன இருக்குது, எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் உருவாக்குறது, எப்படி ஒரு கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் விளக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒரு ஒரு ஸ்கில் இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா அதுக்கு ஒரு ஸ்கில் இருக்குது, எப்படி எஸ்இஓ இது பண்ணுறது, எப்படி வெப்சைட் பேஜஸ் க்ரியேட் பண்ணுறது, எப்படி அதை க மக்கள்கிட்ட போய் ப்ரொமோட் பண்ணுறது, அப்படியே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் தனியாக இருக்குது. இல்லை கேமராமேனாக இருந்தால் எப்படி கேமரா ஹேண்ட்லிங் பண்ணணும், அந்த கேமரா எப்படி கிளியராக எடுக்க கிளியராக எடுக்கணும், ஸோ எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு எந்தெந்த மோடில் வச்சு எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி, அதாவது நீங்கள் என்ன துறையில் வேலை பார்க்குறீங்களோ அந்த துறையில் உங்களை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் கேள்வி கேளுங்க, ரெண்டு மணி நேரம் கேள்வி கேளுங்க, அன்றைக்கி நாள் ஃபுல்லாக கேள்வி கேளுங்க சார். பட் என்னால் நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒர்க் பண்ண முடியாது. அப்படி ஒர்க் பண்ணோம்னா கவர்மெண்ட்டே என்ன சொல்லுது, ப்ரொபேஷன் பீரியடு அப்படின்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. மூணு மாதம் ஆறு மாதம் அப்படின்னு எல்லா கம்பெனியுமே ஈவன் தான் நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் வேலை பார்த்தாலும் அந்த கம்பெனி ப்ரொபேஷன் பீரியடு மூணு மாதம் போடுவாங்க. அந்த ப்ரொபேஷன் பீரியடில் ஒரு வேளை பிடிக்காம போச்சுன்னா மியூச்சுவலி நீங்களும் அந்த கம்பெனிக்காரங்களும் மியூச்சுவலாக வெளில வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த பேண்டும் வராது, எந்த லாக்கும் வராது. அந்த மூணு மாதம் வேலை பார்த்ததுக்கு அந்த கம்பெனிக்காரங்க உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. ஒரு இன்டர்னாக வேலை பார்த்துட்டு நீங்கள் வெளில வந்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இவ்வளோ தான். அதுக்காக நீங்கள் பதினஞ்சு நாள் வேலை பார்த்து நீங்கள் மாட்டிக்க தேவையில்லை. இனிமேல் நீங்களே எந்த கம்பெனியும் சொல்லாது. ஒரு வேளை இப்போவும் இதுலேயும் ஏதாவது ஏதாவது கம்பெனி கோல்மால் வேலை பார்க்குறாங்கன்னா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணக்கூடாது.
ஓகே சார், புரியுற மாதிரி சொன்னீங்க. ஒரு லா நம்ம வச்சுருக்க டைட்டில் வந்து துபாய் இந்தியர்கள் வேலைக்கு ஆப்பு, புது அதிர்ச்சி சட்டம் ப்ளஸ் தண்டனை அப்படி தான் வச்சுருக்கோம் டைட்டிலு. புது அதிர்ச்சி சட்டம் என்ன அப்படின்றத சுருக்கமாக சொல்லி இந்த வீடியோ முடிச்சிருங்க.
அதாவது புது அதிர்ச்சி சட்டம் அப்படின்றது இது எல்லாருக்குரிய சட்டம் கிடையாது. யாருக்கு அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் விசிட் விசாவில் போய் யூஏஇயில் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்குன்னு அதிர்ச்சி சட்டம். இன்னும் பல இந்தியர்களுக்கு, பல நாட்டு மக்களுக்கு நம்ம இது விசிட் விசாவில் தான் வந்து துபாய்க்கு வந்திருக்கோங்கிறது தெரியாது. ஏன்னா ஒரு கன்சல்டன்சி சர்வீஸில் உள்ளவங்க, நீங்கள் வாங்க நான் துபாயில் வேலை தரேன், முதல்ல நான் சொன்ன மாதிரியே வாங்க துபாயில் நான் வேலை தரேன் அப்படின்னு ஏதோ ஒரு ஏமாற்றி கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இனிமே நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க. யூஏஇ போக போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீசா என்ன மோடில் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். அந்த அந்த வீசா மோடு விசிட்லேயோ இல்லை டூரிஸ்ட்லேயோ இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் யூஏஇக்குள்ளே வரக்கூடாது. வேலை தேடி வர்றவங்களா இருந்தால், சுற்றி பார்க்குறவங்களா இருந்தால் வரலாம், வேறு ஏதாவது பிஸ்னஸ் மீட்டாக இருந்தால் வரலாம். வேலை தேடி வர்றவங்களா இருந்தால் நீங்கள் விசிட் விசாலையோ இல்லை டூரிஸ்ட் விசாலையோ வரக்கூடாது. வேலை தேடி வர்றவங்க ஜாப் விசாவில் வரலாம். அப்படியே வந்தாலும் அந்த விசாவிலேருந்து ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது. அந்த வேலை ஏதோ கொடுத்தாங்கன்னா, சார் நான் பார்க்க மாட்டேன் சார், எனக்கு வேலை கொடுங்க சார், அது எம்ப்ளாய்மெண்ட்டில் மாற்றி கொடுங்க சார், நான் அப்போ தான் சார் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு proper as per government Dubai U A E கவர்மெண்ட்டோட norms படி உங்களோட வேலையை அரசாங்கத்தில், அதாவது லேபர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த லேபர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா, ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வழங்க போகிறாங்க. ஆஃபர் லெட்டரில் சைன் பண்ண பிற்பாடு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்க போகிறாங்க. அப்பாயின்மெண்ட் லெட்டர்லேயே நீங்கள் சைன் பண்ண பிற்பாடு அந்த டேர்ம்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தால் அப்பாயின்மெண்ட் லெட்டரில் சைன் பண்ண போகிறீங்க. வீசாஸ் ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. வீசா வந்து எம்ப்ளாய்மெண்ட்டாக டூ இயர் விசாவை ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. அந்த வீசா ப்ராசஸ் ஆகி உங்கள் கைக்கு வந்த பிற்பாடு நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ண போகிறீங்க. அதை ஜாயின் பண்ண பிற்பாடு உங்களுக்கு வந்து மெடிக்கல் எடுப்பாங்க. அதாவது மெடிக்கலில் பிளட் எடுத்து உங்களுக்கு ஏதாவது டிசீசஸ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அண்ட் எக்ஸ்ரே எடுப்பாங்க. அண்ட் then உங்களுக்கு எமிரேட்ஸ் ஐடி எடுப்பாங்க. ஸோ இதற்கப்புறம் தான் நீங்கள் ஒரு ப்ராப்பர் யூஏஇ ரெசிடென்ஸ் ஆக போகிறீங்க. இப்படி வேலை பார்த்தா மட்டும்தான் ஒரு லீகல். இது இல்லாமல் நீங்கள் இல்லீகலாக டூரிஸ்ட் விசாலையோ விசிட் விசாலையோ வேலை பார்த்தீங்கன்னா அது சட்டத்துக்கு புறமானது. அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு லட்ச ரூபா ஃபைன். ஸோ இது அனைத்து இந்தியர்களுக்கு கிடையாது, அனைத்து நாட்டு மக்களுக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இது பொதுவான சட்டம். ஸோ இந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணி கரெக்டாக என்ன விசாவில் இருக்குன்னு பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ இது போன்ற பல யூஏஇ தொடர்ந்து எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் sam riyas. நன்றி, வணக்கம், பாய்.